அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்களின் மருத்துவ படிப்பு செலவை அரசே முழுமையாக ஏற்கும் என்று புதுச்சேரி அரசு தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் இளவமுதன் இணைகிறார். இளவமுதன், விவரங்கள்.
நந்தா, புதுச்சேரியில் சென்டாக் என்ற கூறக்கூடிய ஒருங்கிணைந்த மாணவர் சேர்க்கை மூலமாக தான் மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் மருத்துவ படிப்பில் சேரும் அரசு உள் ஒதுக்கீடு, அதாவது அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு இந்த ஆண்டு பெறப்பட்டது. அந்த இடஒதுக்கீட்டில் சேரப்படும் மருத்துவ மாணவர்களுக்கு முழு செலவை அரசு ஏற்கும் என்று கல்வி அமைச்சரான நமச்சிவாயம் என்று தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரி சட்டமன்றத்தில் நடைபெறும் மானிய கோரிக்கை மீதான விவாதம் நிறைவு பெற்ற நிலையில் கல்வித்துறை மீதான மானியத்தில் அவர் பதிலளிக்கையில் இந்த அறிவிப்பை தெரிவித்தார். அதாவது அரசு பள்ளி மாணவர்கள் ஏற்கனவே அரசு துறையில் அரசு இடஒதுக்கீடு பெறும் மாணவர்களுக்கு ஏற்கனவே அரசு தான் முழு செலவு இருக்கிறது. இது வந்து அரசு பள்ளியில் படித்து பெறும் அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு பெறும் மாணவர்கள் வந்து அவர்கள் செலவு செய்ய வேண்டிய நிலை இருந்தது. அவர்கள் கோரிக்கை ஏற்கும் வகையில் தான் முதலமைச்சரின் அனுமதி பெற்று இந்த அறிவிப்பை அவர் தெரிவித்திருக்கிறார் நந்தா. அதே நேரத்தில் புதுச்சேரியில் வாரம் இரண்டு நாட்கள் மட்டுமே மாணவர்களுக்கு மாலை வேளையில் சிறுதானிய ஸ்நாக்ஸ் வழங்கப்பட்டது. அது இனி ஐந்து நாட்களுக்கும் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். இதே போல அனைத்து பள்ளிகளிலும் தீயணைப்பு கருவி வைக்கப்படும் என்று கூறியிருக்கிறார். அதே போல மாணவர்கள் மதிய உணவு வந்து தரையில் அமர்ந்து சாப்பிடுகிறார்கள். அவர்கள் உணர்ந்த உணவு அருந்து அருந்துவதற்காக தனியாக ஒரு அனைத்து பள்ளிகளிலும் தனி அறை அமைக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் நகர பகுதியில் ஐந்தரை கோடியில் நீச்சல் குளம் கட்டப்பட்டு வருகிறது மாணவர்களுக்காக, அது விரைவில் பயன்பாட்டுக்கு வரும் என்று தெரிவித்திருக்கிறார்.
நன்றி இளவமுதன், விரிவான விவரங்களுக்கு.